ஏன்டா அப்படி பிரிச்சு பிரிச்சு கமாந்து ஓடுது
ஈஸியாக இருக்கு.
ஷார்ட்டா எடுத்துட்டீங்க. அந்த பேக்ல பிடிச்சதாடா எல்லாமே லக்கேஜ் உள்ள உள்ள பேக், ஸ்கூல் பேக்ல எல்லாமே கரெக்டாக இருக்குமான்னு கேட்குறேன். வைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு அதுக்கு மேலே பெரிய சைஸ் இல்லைன்ட்டாரு அவர். அதுதான் லாஸ்ட் பெரிய சைஸ்.
நான் அஞ்சு
ஆ
லைவ்
லைவு ஓகே. நீங்கள் மட்டும் என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அமைதி காக்கிறேன்.
அமைதி காக்கா உங்க மூஞ்ச காமிச்சிட்டு இருக்கீங்களா நீங்க?
அமைதி காத்தா லைக் வருதான்னு பார்த்தேன். இந்த உலகத்தில் பேசாமல் இருக்கிறது தான் அதிகமாக லைக் பண்ணுவாங்க.
அது அம்மா எங்கடா போயிருக்கு?
நான் வந்து சொல்லிட்டு தான்
யார் இது புதுசாக இருக்குன்னு யாரும் நித்யா, யாரோ யாருங்க இது புதுசாக இருக்கு?
அங்கே போய் எல்லாரும் பயமுறுத்தாதீங்க, வாங்க. மகேஷ் அக்கா கீழே போயிருக்காங்கன்னு சொல்லிடுங்க.
புதுசுலாம் இல்லைங்க, பழைய ஆள் தாங்க. மகேஷ் அக்காவோட தம்பி தான். எனக்கு தம்பியா அண்ணனாப்பா?
மாம்சுக்கு தம்பி
சரி ஏதோ ஒன்று.
கொழுந்தேன் மகேஷ் அக்காவுக்கு.
சரிப்பா, ஏதோ ஒன்று.
உனக்கு தான் உறவு முறையும் தெரியாது மட்டும்.
Sandhya happy home. Happy ஹோம்னா வீட்டில் சந்தோஷமாக இருக்குன்னு அர்த்தமோ? ஏன்த்தியா
ஆ
சந்தியா ஹாப்பி ஹோம்னு இருக்கு. சந்தியாங்கிறவங்க சந்தோஷமாக வீட்டில் இருக்காங்கன்னு அர்த்தமா?
அது லைவ்லயே பேசிட்டு இருக்கு. உன் மூஞ்சில போறாங்க.
எங்கே உங்கள் அம்மா எங்கடா கண்டினியூ பண்ணாமல் ஓடிட்டாங்க எங்கிட்டோ?
அம்மாவா அக்கா ஏதோ எடுக்க போயிருக்காரு. பால் எடுக்க போயிருக்காங்க.
அக்காவா? இல்லைங்க, அக்கா வெளியில் போயிருக்காங்க. அதுக்கு பதிலாக என்னைய கோத்து விட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுறீங்களோ? என்னடா உட்காந்து பரிச்சை மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்க இப்போ உட்காந்து?
நிறையா இருக்கு.
இது என்னடா இது? பென்சிலா? என்னன்னே தெரியல. என்னடி இது?
இங்கில் எழுதுறத அழைக்கிறதுங்கிறான்.
ம் நித்யாவுக்கு தெரியும், அதை பார்க்காத.
கரெக்ஷன் டேப்புன்னு டேப்பு போடுறதுக்குடா.
அண்ணா
டேப்பு இந்த ஒயிட் கலர் இருக்குல்ல, அது எழுதிருக்கிற பாரு, ஒட்டினா இதாயிரும்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆ எழுதி தப்பா அடிச்சிருச்சுமா.
என்ன தனியா?
டேப் இல்லையா அதுக்கு உள்ள? இதுல ஆஹா டேப்பே இல்லையே. இல்லைம்மா, டேப் இல்லை, எம்டி பாக்ஸ்.
உங்கள் நேம் அண்ணா? சாப்பிட்டீங்களா அக்கா? ம் ம்.